திருவாய்மொழியின் சாரம் என்கிற தலைப்பில் நாம் இப்பொழுது பார்க்கப் போவது 3ஆம் பத்தில் 8ஆம் திருவாய்மொழி. தாமும் தன்னுடைய ஐம்புலன்களும் பெருவிடாய்ப்பட்டு பேசுதல், மிகுந்த தாகத்தோடு ஏக்கத்தோடு பெருமானை காண வேண்டும் என்பதை நம்மாழ்வார் இங்கே தெரிவிக்கிறார். இப்படி இருக்கு. முடியானே மூவுலகும் தொழுதேத்தும் சீர் அடியானே, அலைகடலைக் கடைந்தாய் கருடக் கொடியானே, கொண்டல் வண்ணா வானத்தேவரில் நெடியானே என்று கிடக்கும் என் நெஞ்சமே, என் மனத்தையே பெரிய நகரமாகக் கொண்டு அதிலே தங்கியிருக்கின்ற எனது நற்றுணையே, இலங்கைக்கு இரையைச் செற்ற நஞ்சனே, ஞாலங்கொள் வாமனனாகி மாபலியை வஞ்சித்தவனே என்று என் வாசகம் எப்பொழுதும் சொல்லும். வானவர் வாசகத்தால் ஏத்த அருள் செய்யும் நாயகனே, பிறைத்திங்களைப் போல் பிரகாசிக்கும் பல்வரிசையின் ஒளி கொண்டு இருட்டில் மூங்கிலால் வேயப்பட்ட குடிசையில் பால் வெண்ணெய் களவு செய்து உண்ட கண்ணனே என்று கைகள் தடவும் பாம்பேரி உரை பரமனே, பாம்பேரி உரை பரனே, கைகளால் ஆற உன்னை தொழுது தொழுது தினந்தோறும் நொடிப்பொழுதும் கிடைவீடு அன்றி மெய்கொள்ள காண விரும்பும் என் கண்களே, மண் கொண்ட வாமனன் கண்களால் காண வருங்கொல் என்ற ஆசையால் அவன் மகிழ்ந்து ஏறிச் செல்கின்ற கருடனின் சிறகொலி பாவித்து கிடந்து என் செவிகள் கூர்ந்து கேட்கும் செவிகளால் ஆற நின் கீர்த்தி கனியென்னும் கவிகளை பொழுதுக்கேற்ற ராகம் என்ற தேனில் ஊற வைத்து உண்டு களித்து பொன்னெடுஞ்சக்கரத்து உனக்காக எந்நேரமும் ஏங்கும் எனது ஆவி ஆவியே ஆரமுதே, என்னை ஆளுடை தூவியம் புள்ளுடையாய் சுடர் நேமியாய் பாவியேன் நெஞ்சம் புலம்ப பலகாலும் கூவியம் காணப்பெறேன் உன் கோலமே.
கண்ணம் கண்ணதோர் தாமரை கோலமே அஞ்சன நீலமே சீலமே நின்று எனதாவியை ஈர்கின்னது இறந்த எதிர் நிகழ் காலஸ்வரூபியாய் நிற்பவனே, உன்னை எந்நாள் கண்டு கொள்வேன்? மாவலி மூவடிதா நான் கொள்வன் என்ற கள்வனே, கஞ்சனை வஞ்சித்து வாணனை அவன் வன்மம் தீர ஓராயிரம் தோள் துணித்த புள் வல்லாய், உன்னை எஞ்ஞான்று சேருவன்? மாமருதின் கிடை போய எம்பெருந்தகையாய், உன் கழல் காணும் ஆசையில் வீழ்ந்து வருந்தி நான் எத்தனை காலம் வாசகமாலை கொண்டு புலம்புவன்? இவ்வாறாக முடிக்கிறார் இந்த மூன்றாம் பத்தில் 8ஆம் திருவாய்மொழியை நம்மாழ்வார். நம்மாழ்வார் திருவடிகளே சரணம்.